வாடா டேய் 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 பாதி வாயா.
ஐயா
ஏய், இன்னொரு முறை கீச்சல மூச்சு கீச்சல மூச்சு இருக்காதுமா. அவன் நல்லாவே குத்துவான்பா. எப்படி?
ஐயா சாமியா ஐயா இவாடு முத்து
ஏய் ஏய் ஆ ஆடு ஆ
இவாடு முத்து கிச்சடி முத்து.
ஏய் ஆ
வாயே நல்லா
ஐயா சாமியா தொக்கர் தொங்கட பட்டா.
ஏய் ஆ என்னடா இது? என்ன இது? கோழி எப்ப திருடுனா?
டேய், அது வேற ஒண்ணும் நான் திருடணும்னு திருடல.
ஏய் ஏய்
நான் எதனால திருடுன்றத விளக்கமா சொல்ல கேளு.
சொல்லு.
ஏன்னா எங்க ஊர்ல நான் தான் பெரிய நாட்டாம்காரன்.
ஏய் ஆமா ஆமா,
என்ன அறியாத எந்த ஒரு நல்லதோ கெட்டதோ எதுவுமே நடக்காது.
எதுவுமே நடக்காது.
அப்படி இருக்கும்போது நான் எங்க ஊர்ல பெரிய நாட்டம், அதுக்குறான் பாரு அவன் நடு நாட்டம், அங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கறான் பாரு அவன் கொண்ட நாட்டம்.
ஏய் ஏய் ஆ நடுநாட்டம். ஆ
நம்ம சீஃப் மினிஸ்டர். நம்ம யார் தெரிஞ்சா சாமி முடிக்க
யார் வாணியா?
சாமியா நம்ம கோயில் கொடுத்தா சாமி ஐயோ நம்ம கூட ஆளுக்குற ஐயா, மரம் ஆளுக்குற ஐயா, பருப்பு இருக்குது ஐயா, உப்பு இருக்குது ஐயா.
என்னம்மா பிரச்சனை? கூட ஆளுங்க சைலன்ஸ். அதான் கேளுங்க சொல்லுங்களே. இந்த பத்னியா விளையாடக்கூடிய பாஞ்சாலி குறை கூட தரித்து இந்த குரத்தியாக வந்திருக்காங்க. வந்தீங்கன்னா அந்த கதை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஆகையால அங்கங்கே அமர்ந்தால் இந்த சிறிது நேரத்தில் அவங்களே உங்க அருகாமையில வருவாங்க. அதன் பிறகு அந்த கூடையில இட்டால் குறை தீரும்.
ஐயோ சாமியா நம்ம கூட ஆளுக்குற ஐயா, மரம் ஆளுக்குற ஐயா, உப்பு இருக்குது ஐயா, பப்பு இருக்குது ஐயா, நம்ம கையில கையில கூட பாக்குற சாமியா.
ஆஹா பாரியா ஏமா டேய் டேய் காக்கா ஏமா எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா.
ஆமாடா ஐயா, நல்லா இருக்கிற நீ.
ஆண்டவன் புண்ணியத்துல வீடு வாசல் குழந்தை குட்டின்னு எல்லாமே ஆண்டவன் எனக்கு நல்ல மாதிரியாக கொடுத்துட்டான்.
நில்சாடா.
ஆமா
எனக்கு எந்த குறையும் கிடையாது.
எனக்கு என்ன போறா?
எங்க அண்ணன் தான் பாவம். நாளுக்கு நாள் வீடு வழி போறான்.
சரி வாடா ஐயா.
வருஷத்துல பண்ணடா.
வீட்டுக்கு போனா எங்க அண்ணி சோறு போட மாட்டேங்குது.
ஏமா திரை மேல பார்த்து எழுந்து வராங்கம்மா.
எனக்கு ஒரு சந்தேகம், என்னையா கோத்து விடுற?
இல்லைண்ணா, உன் மேல எனக்கு பாசமா உன் பொண்ணு கைரேகை பாருதான்.
பாசம். ஆ ஆ
உன் நேரம் எப்படி இருக்குது, உன் உடம்பு என்ன எதனா ப்ராப்ளம் இருக்குதானே அந்த அம்மா பார்த்து சொல்லு.
வரையோ வர கிருஷ்ணமூர்த்தி
அதனால
அப்ப ஏதோ கனெக்ஷன் இருக்குது போல இருக்குது.
வரையோ நம்ம கைரா கைரா கூட பாக்குதுடா ஐயா.
கைரேகை பாக்குறேன்.
ஏம்மா இவங்களுக்கு பார்த்து நேரமா
சரிம்மா.
கை நீட்டுற ஐயா.
ஆ
ஒரே எந்த
இந்த கையில் தானே போடணும்.
அது பெண்ணுக்கு தான் கை நீட்டணும்.
சரி.
ஒரு ஐயோ கை நல்லா நீட்டுற ஐயா.
ஆ
கை கரே எதுக்கு சாமி?
என் உடம்புலயே இந்த உள்ளங்கையும் உள்ளங்காலும் தான் கொஞ்சம் வெளியே இருக்கு.
கை நீட்டுற ஐயா. கையில ஒண்ணுமே தெரியல சாமி. இது
ஐயோ, எங்க வச்சு தேய்க்கிறா?
மோந்து பாரு ஐயா. ஒரு கை நீட்டுற ஐயா. கை பல்ச்சு தட்டு பாரு சாமி. இப்ப
சூத்து மீ எடுத்து வச்சு.
ஒரு ஐயோ கை நீட்டுற ஐயா.
ஆ ஏய் சொல்லும்.
நம்ம குறி பொய்ய சொல்லாத ஐயா, உண்மைதான் சொல்லும். சத்தியமா சொல்றேன், நீ நல்லவரு வல்லவரு வாக்கு மாறாதவரும் பணத்தோட பணம் சேர போது கண்டிப்பா நான் பொய்யே சொல்ல மாட்டேன்.
ஏய் ஆ ஆஹா இன்னொரு முறை ஆரம்பத்துல இன்னொரு முறை ஆரம்பத்துல இருந்து சொல்லுமா.
நீ நல்லவரு வல்லவரு வாக்கு மாறாதவரு மாடி மாலை மாடு கட்டி வாய போறேன், நல்ல செல்வாக்கோட இருக்க போறேன், நல்ல பிள்ளைகளோடு வாய போறேன்.
ஆ ஆ அடடா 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 அடடா.
ஆனா நீ சீக்கிரமா சாக போறேன். நான் சொல்றேன்
ஏமா எப்பமா?
இல்ல நான் செத்து போறதுல இவங்களுக்கு என்ன சந்தோஷமா தெரியல.
ஒரு ஐயா நல்லா வாய போற சாமியா, நல்லா வாய போடுற ஐயா.
சரி சந்தோஷமா.
சீக்கிரம் சேர்த்துட்டு போற சாமியா.
யார மேல மேலே ரெடி பண்றாங்க.
ஒரு ஐயா கை நீட்டு கை நீட்டு ஐயா.
ஏய்
ஒரு ஐயோ கையில ரேக ஓட்டு ரேக ஓட்டு ரேக ஓட்டுற ஐயா.
கையில ரேக ஓடாது, பஸ்ஸும் ட்ரெயினும் ஓடும். கையில ரேக தான் ஓடும்.
ஒரு ஐயா சத்தியமா சொல்றேன், பொய்ய சொல்லாதியா குறி.
ஏய் ஆஹா ஆ
சத்தியமா உண்மையா சொல்றேன், உங்க அப்படி வாங்க வந்துக்கிற நீ.
குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணும் போல இந்த பொம்பளை.
ஒரு ஐயா என்னடா ஒரு மாதிரி இருக்கிற சாமினியா?
ஏய் ஒண்ணுல உடம்பெல்லாம் நல்லா இருக்குதுமா, வயிறு தான் தெரியல.
என்ன ஐயா?
அடிக்க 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 ஐயோ அந்த வயிறு நோவு கூட தாங்கிடலாம் போல இருக்குது இந்த பேரு.
ஒரு கிருஷ்ணமூர்த்தியா? ஒரு ஐயா உனக்கு ஓத்துற உனக்கு ஓத்துற உனக்கு ஓத்துற ஐயா உனக்கு.
ஓத்து நோவு இல்லம்மா, வயிற்று வலி,
உனக்கு ஓத்துற ஐயா உனக்கு.
வயிற்று வலிமா.
உனக்கு ஓத்துற ஐயா உனக்கு.
சரி ஓத்து நோவு.
அதெல்லாம் ஐயா ஒரு சாமியா நீ துணி தூக்கு நான் ஓத்து பார்க்கட்டும். ஏய் ஒரு ஐயா நீ துணி தூக்கு நான் ஓத்து பார்க்கட்டும் ஐயா.
துணி தூக்கியா வயிற்று பார்க்கணும். ஒரு சந்தேகம்.
ஒரு ஐயா ஒரு தெரியுமா உங்களுக்கு? உங்க பாச எங்க வாயில வெல்ற சாமி.
எங்க பாச உங்க வாயில வரல வரல.
ஆமாடா ஐயா, உங்க பாச எங்க வாயில வெல்ற சாமி. ஆனா எங்க பாச உங்க வாயில போடுற சாமி.
ரொம்ப அநியாயமா இல்லடா, சொல்றது ஒன்னா சொல்ல வேண்டியது. சரி எப்படியோ ஒண்ணு ஆயிட்டு போ.
ஒரு ஐயா நீ துணி தூக்கு நான் ஓத்து பார்க்கட்டும்.
ஆனா துணியை தூக்கு.
நீ துணி தூக்கு நான் ஓத்து பார்க்கல. நல்லா தூக்குடா ஐயா, நல்லா தூக்குடா, ஃபுல்லா தூக்குடா ஐயா, நல்லா தூக்குடா ஐயா,
எல்லாரும் பனின்னு கருப்பா இல்ல
தூக்குடா ஐயா, தூக்குடா ஐயா.
போய் இந்த கோழி குஞ்சு தும்புது.
ஆமாடா ஐயா.
அப்ப அந்த கோழி குஞ்சு வர்றது எப்படி?
அது லேசா உள்ள சத்து புத்துறா சாமியா.
எப்படியா?
ஒரு கருப்பு கூட பிடிச்சிக்கிற ஐயா.
அதுவும் கருப்பா ஆ.
ஆமாடா ஐயா. பூ போட்டு தடவிற சாமியா.
அந்த பூனை மேல.
ஆமாடா ஐயா.
ஆ.
போட்டு போட்டு மீங்கிற ஐயா.
மீங்கிட்டா?
அது உள்ள போய் கோழி குஞ்சு பழுக்கு பிடிச்சிக்கிற சாமி ஐயா.
மாமா.
என்னடா ஐயா?
சரி, பூனை குட்டி போய் கோழி குஞ்சு மீங்கி போடுது.
ஆமாடா ஐயா.
அப்ப அந்த பூனை குட்டி வர்றது எப்படியா?
அது லேசா வெளியே உழுந்து புத்துற சாமி வந்து அது.
எப்படியா?
ஓலை ஓலை கருவோட வாங்கிக்கிற ஐயா.
ஆ.
ஒண்ணு மாதிரி சுட்டுற ஐயா.
பொண்ணு பாதிமா.
நல்லா சுட்டா வாசனை வராது.
ஆ.
ஒண்ணு சுட்டா வாசனை வரும்.
ஆ.
ஒரு கருவோட தலையை போட்டு கட்டுற சாமியா.
யார் தலி? யார் தலி?
டேய், கருவாடு தலைடா.
கருவாடு தலையா?
அது சூத்து இப்படி கட்டுற ஐயா. அந்த வாசனை பூனை குட்டி கோத்து சாமி ஐயா.
சூப்பர் வைத்தியம்டா. அம்மா, நான் என்னது, குஞ்சு கோழி குஞ்சு மீங்கத்து வேணாம்.
வேணாம்.
பூனை குட்டி மீங்கத்து வேணாம்.
வேணாம்.
கருவாட்டு சூத்து பின்னாடி காட்டுறது வேணாம்.
வேணாம், வேணாம்.
எதனா வேற எதனா அப்படின்னா குத்துமா.
இதுக்கு லேகி லேகி இருக்குது ஐயா. ஒரு ஐயா, சாமியா, ஒரு சந்தை எத்தனை பேர் பிடிச்சிருவோம் ஐயா.
ஆ. அந்த எரிசல.
ஆமாடா ஐயா. இந்த கத்திரிக்காய் கருவாடு நிக்கிறாங்க பாரு.
ஓ, அது எப்படிடா புடிச்சுன்னு வர்றது?
ஓ. முடியவா முடியாதா?
சரி.
ஒரு ஐயா, யாரோ வந்து போஸ்ட் கொஞ்சம் பிடிச்சிட்டு ஐயா.
ஆ. இப்ப எங்க எல்லாம் கேஸ் ஆகி போச்சு.
எங்களை ஏழை ஆ.
சரி, எப்படியோ ஒண்ணு எடுத்து ஆ.
ஒரு ஐயா, ஆத்துல போய் நிறைய கொஞ்சம் அள்ளி வர ஐயா.
எங்கந்திரா இல்ல வர்றது.
முடியுமா முடியாதா?
சரி.
ஒரு ஐயா, இது அம்மி மேல வச்சு தண்ணி விடாம நல்லா ஒட்ட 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 ஒட்டா இருக்கிற சாமி அதான்.
ஆ. ஆ. கிட்டத்தட்ட 6-7 மாசம் ஆகுமே அரைக்கிறது.
ஆமாடா ஐயா.
ஆ, சரி.
மூணு அவள் ஆக்கிற சாமியா.
ஆ.
காலைல அவள் நக்கிற ஐயா.
சரி, வாயை மூடாதே, சரி, பரவாயில்ல.
ஒரு ஐயா, காலைல அவன் நக்கிற ஐயா.
ஆ.
மத்தியானத்துக்கு அவன் நக்கிற ஐயா.
ஆ.
ராத்திரி அவன் நக்கிற சாமி நீ.
காலையில அந்த அம்மா நக்கத்து வேணாம், இந்த அம்மா நக்கத்து வேணாம்.
ஒரு ஐயா, காலைல அவளை எடுத்துக்கடா ஐயா.
இதெல்லாம் லேகி பண்ண வேணாம். ஓ, காலையில அவ்வளவு எடுத்துக்கோ.
மத்தியானத்துக்கு அவளை எடுத்துக்கடா ஐயா.
மத்தியானத்துக்கு அவ்வளவு எடுத்துக்கோ.
ராத்திரிக்கு எவ்வளவு நக்கிற சாமி நீ.
அப்படி சொல்லு, காலையில அவ்வளவு
அது நம்ம பாசு வாயில போடுற சாமி. ஒரு ஐயா, டானிக்கு டானிக் இருக்குது ஐயா.
இதெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. டானிக்கு தான் குடுமா, அத்து குச்சி
7 நாள் ஊற வச்சு டானிக் அப்படி ஸ்டாக் இருக்குது ஐயா. ஊற வச்சு ஊற வச்சு ஒண்ணாச்சு பண்ற ஐயா.
அப்படி இருந்தா டானிக் குடுமா.
நீ கண்ணு மூடுறா சாமி.
ஏன்?
அப்பதான் வரும் அது.
வருமா?
மருந்து தயார் பண்ண சாமி, கண்ணு மூடா பலிக்காது.
ஓ, அதை கண்ணுல பார்த்தோம்னா பலிக்காது.
பாரு.
ஆ, சரிம்மா.
கொடுப்பா.
சீக்கிரமா.
என்ன வச்சுக்கிறீங்க? கண்ணு மூடுறா ஐயா.
கண்ணு மூடணுமா?
கெட்டா மூடுறா ஐயா.
சரி, என் பாத்து தேரணும்.
மருந்து வராதுடா சாமியா.
வந்தா வராதா?
மருந்து ரெடி பண்ண முடியாது.
ரெடி பண்ண முடியாது.
கண்ணை திறக்காதே.
ஆ. ஓ, என்ன மாதிரி சலசலன்னு சவுண்ட் வருது?
வரையோ மருந்து கொதிக்குதுடா சாமியா.
ஓ. ஆ, நல்லா கொதிக்கட்டுமா, நல்லா கொதிக்கட்டும்.
நீ கண்ணை திறக்காதடா ஐயா.
ஆ, நான் திறக்கல.
கண்ணை திறக்க நின்னுடு வராது.
நின்னு விடுமா?
மருந்து தயார் பண்ணிக்கிறேன் ஐயா.
ஓ, ஆ, சரி, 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 சரி.
கண்ணை திற வந்துச்சுடா சாமியா.
வந்துச்சா?
மருந்து ரெடி பண்ணிட்டேன் ஐயா.
ரெடி பண்ணிட்டியா?
ஆ, கண்ணை மூடி முடுக்கு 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 பல்லுக்கு பல்லுக்கு சாமியா.
பல்லுக்கு பட்டாண்டா?
மொத்த பல்லுக்கு போட்டு போடு.
அப்படியா?
இது நம்ம மஞ்சள் கலர் இருக்குது.
அது காட்டு மூலிகை அப்படித்தான் இருக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கிற சாமி உனக்கு நானே.
ஓ சரி.
லேசா உப்பு கறிக்கிட்ட ஐயா.
உப்பு கறிக்குமா?
அது கொஞ்சம் மருந்துக்கு உப்பு போட்டுக்கிறேன் நானே.
அது சேர்க்கணும்.
ஆமாடா ஐயா.
சரிம்மா.
காட்டு மூலிகை முறுக்கு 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 கொடுக்குற ஐயா.
மாதிரி நம்ம வாசனை.
அது வயிற்றுல போனமா போகக்கூடாதா?
ஐயோ, எனக்கு வயிற்றுல போகணுமா?
குடுற ஐயா. மறுக்கு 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 ஐயா.
முடிய முக்காடமா.
சொம்பு பத்திரமா இருந்தா.
ஓ ஓ கிருஷ்ணா, நான் சாப்பிட்டியா? குஸ்தியா? குஸ்தியா? நல்லா வயிறு ஃபுல்லா குஸ்தி மாதிரி இருக்குது.
ம்.
போய் போய் அந்த குறத்தி பொம்பளை மூத்தத்தை குடிச்சு போட்டு.
அண்ணா வணக்கம்.
அம்மா.
அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கம் அம்மா, வணக்கம்.
ஒரு கிச்சனை மத்தியா ஐயா. இங்க வா, வந்து போடு, ஓடு, ஓடு, கிட்டே வாடா. கிருஷ்ணா கிருஷ்ண கூப்பிடுறா. ஐயா கிருஷ்ண சாமியா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நாளைக்கு நான் போனா ரேஷன் கூட போறது இல்ல, குறத்தி மூத்திரத்துக்கு சும்மா இருப்பேன்.
ஐயா
ஒரு ஒரு பேரு எக்ஸ்ட்ரா ஆகுதப்பா எனக்கு.
வணக்கம் அண்ணா வணக்கம்.
என்னடா இது இவ்வளவு நேரம் வாழ் ஐயா போல் ஐயா டோல் ஐயான்ட்டு.
ஐயா நான் யார் உனக்கு தெரியுமா அண்ணா?
சரி வணக்கம்மா. தோற்றத்தை பார்த்தால் குறப்பெண் போல் தோன்றுகிறது, குறப்பெண் போல் தோன்றுகிறது.
என் தோற்றத்தை பார்த்தால் நான் குரத்து கிடையாது, குரத்து கிடையாது அண்ணா.
பிறகு
நான் சொல்லக்கூடிய வசனத்தை நீ ஒரு சத்தியம் பண்ண அண்ணா.
என்ன நம்புற?
உன்னதானா நம்ப.
ஐயோ, நீ யாருன்னா ஒண்ணு சொன்னா காத்த உடனே மத்தவங்களுக்கு சொல்லி போடுற லோடா வாய்மா.
பாய்க்கு வச்சுக்காதண்ணா.
சரி,
கலகமெல்லாம் வைக்காதே.
கலங்கு வைக்கிறவனுக்கே ஆகுது.
கலக்கு வச்சுட்டு கலக்கு வச்சுட்டு வேடிக்கை பார்க்காத.
ஆறாவது 270 ரூபாய் ஏத்துவான். கம்மியாட்டிங்களே.
சத்தியம் அண்ணா. அன்பண்ணா நல்லா இருக்கிறேண்ணா. பொறுக்கி போட்டு எதுக்கு மிச்சா
அவன் நல்லா இருந்தாமா. எப்ப அவனுக்கு கல்யாணம் ஆச்சோ அப்படியே முஞ்சி போச்சு அவன் கதை.
ஆச்சோ அண்ணா சத்தியமான அண்ணா.
சரிம்மா, நான் யாருக்கு சொல்றேனோ இல்லையோ, என் பொண்டாட்டிக்கு சொல்லாத இருக்க மாட்டேமா.
நீங்க எப்படியா பட்டங்கண்ணா?
நாங்க ஊர் வேலைக்காரங்கம்மா.
ஊர் வேலைக்காரண்ணா
ஏகாலிங்கம்மா.
ஏகாலிங்கண்ணா.
நோ பாப்புக்கா.
அண்ணா மன்னன் பாஞ்சாலன் பெற்ற மாது திரௌபதா. அண்ணா மன்னன் பாஞ்சாலன் பெற்ற மாது திரௌபதா. தம்பாரி
ஏய் ஏ ஸ்ரீ.
அண்ணா கிருமியான பாண்டவர்க்கா நேர்த்தியானவா.
తింటామా? ఎంత టైమా? ఎంత టైమా? 5 అయిపోయిందా? 5 టైమా? 5
என்ன பண்ற? எங்கடா கோயந்தா?
தெரியல குழந்தை.
ஏய், எங்கடா கோயந்தா? நீ ஏம்மா தூங்கி வச்சிருக்கிற?
போயிட்டா கீழே உள்ள யார் தூக்கி வச்சுக்கிறாங்க? இது ராட் நாட்டுக்கு போங்கடா.
தூக்கலக்கத்துல ஆயிடுச்சு.
அது லைன் ஒரு உடம்பு பாய்.
கண்ணே,
இப்ப காட்டி தூங்கல.
நான் பெத்தையா ராஜா
பகைவர ஜெயிக்க வந்த பைங்கிலியே என் துறையா.
ஆராரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரோ ஆராரிரோ.
ஏய் ஏ கிருஷ்ணா, ஏய் ஏ கிருஷ்ணா,
டேய், ஐயோ.
கொல்லணும் அது.
டேய், டேய், 90 கிலோ இருப்பான் போல இருக்குது.
ஏ கிருஷ்ணா,
டேய், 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 டைம் ஆகி போச்சு. டேய், குசு வச்சா நான் பொறுப்பு இல்ல. டேய், போதுடா டேய்.
ஏய், எங்கடா குழந்தை? டேய், சொம்பு எங்கடா? குழந்தைங்களா?
ஏய் போடி பசங்க.